வணக்கம், welcome to Varnika news channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, உலகத்துல நிறைய மர்மமான விஷயங்கள் இருக்கு. பிரமிடுகள், பெர்முடா முக்கோணம்னு நிறைய சொல்லலாம். ஆனா இது எல்லாத்தையும் விட ரொம்பவே வினோதமான ஒரு மர்மம் இருக்குன்னா அது இந்த voynich கையெழுத்து பிரதிதான். இது என்னன்னா பல நூற்றாண்டுகளா யாராலையும் படிக்கவே முடியாத ஒரு புஸ்தகம். உள்ளுக்குள்ள என்ன எழுதியிருக்குன்னு ஒருத்தருக்கும் தெரியாது. வினோதமான படங்கள் வேற வரைஞ்சு வச்சிருக்காங்க. இந்த புஸ்தகம் எப்படி உருவாச்சு, யாரு எழுதுனா, எதுக்காக எழுதுனாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தருக்கும் தெரியாது. இதோட மர்மமான கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். voynich கையெழுத்து பிரதி இது ஒரு ரொம்பவே மர்மமான புத்தகம். இதோட முழு கதையை சொல்லணும்னா கொஞ்சம் பெருசா போகும். ஆனா உங்களுக்கு சுருக்கமா கேஷுவலா சொல்றேன். இந்த புஸ்தகம் என்னன்னா ஒருத்தர் கையால எழுதுனது. ஏதோ ஒரு வித்தியாசமான மொழியில யாருக்கும் புரியாத எழுத்துல இருக்கு. உள்ளுக்குள்ள நிறைய படங்கள் வேற வரைஞ்சு வச்சிருக்காங்க. சில செடிகள் மாதிரி இருக்கு, சில வினோதமான உருவங்கள், விண்மீன் படங்கள் மாதிரிலாம் இருக்கு. ஆனா என்ன செடின்னு யாருக்கும் தெரியல. அந்த உருவங்கள் எதை குறிக்குதுன்னும் தெரியல. இந்த புஸ்தகம் எப்போ எழுதுனாங்கன்னு சரியா தெரியல. ஆனா தோராயமா 15ஆம் நூற்றாண்டுல எழுதியிருக்கலாம்னு சொல்றாங்க. யாரோ ஒருத்தர் இதை எழுதியிருக்காரு. ஆனா யாருன்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி எதுக்காக எழுதினாரு, உள்ள என்னதான் இருக்குன்னும் யாருக்கும் தெரியல. அதான் இது உலகத்தோட ரொம்ப மர்மமான புஸ்தகமா இருக்கு. பல நூற்றாண்டுகளா நிறைய பேரு இந்த புஸ்தகத்தை படிக்க முயற்சி பண்ணிட்டாங்க. பெரிய பெரிய அறிஞர்கள், மொழி ஆராய்ச்சியாளர்கள்லாம் தலைய சொரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா ஒருத்தராலையும் ஒரு வார்த்தை கூட புரிஞ்சுக்க முடியல. இது ஏதோ கோட் வேர்ட்ஸ்ல எழுதியிருக்காங்களா, இல்ல நிஜமாவே ஒருத்தரும் அறியாத மொழியான்னு கூட தெரியல. சிலர் இது ஏலியன்ஸ் எழுதின புஸ்தகமா கூட இருக்கும்னு வேடிக்கையா சொல்றாங்க. இந்த புஸ்தகம் ஒருத்தர் கை மாறி இன்னொருத்தர் கை மாறி இப்ப கடைசியா அமெரிக்கால இருக்கிற ஏல் யூனிவர்சிட்டி லைப்ரரியில இருக்கு. wilfrid voynichனு ஒருத்தர் 1912ல இதை கண்டுபிடிச்சாரு. அதனாலதான் இதுக்கு voynich கையெழுத்து பிரதின்னு பேரு வந்துச்சு. இன்னும் சொல்ல போனா இந்த புஸ்தகத்தோட ஒவ்வொரு பக்கமும் ஒரு புதிர் மாதிரி தான். உள்ள இருக்கிற படங்களுக்கும் எழுத்துக்களுக்கும் என்ன சம்பந்தம்னு யாருக்கும் விளங்கல. இது ஒரு மருத்துவ புஸ்தகமா இருக்கலாம்னு சிலர் சொல்றாங்க. ஏன்னா அதுல சில செடிகள் மாதிரி படங்கள் இருக்கு. இல்ல இது ஏதோ மந்திர தந்திரம் பத்தின புஸ்தகமா இருக்கலாம்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஆனா எதுவுமே உறுதியா தெரியல. இந்த புஸ்தகத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் 240 பக்கங்களுக்கு மேல இருக்குன்னு சொல்றாங்க. ஆரம்பத்துல இன்னும் நிறைய பக்கங்கள் இருந்திருக்கலாம். ஆனா காலப்போக்குல சிலது தொலைஞ்சு போயிருக்கலாம். உள்ள இருக்கிற எழுத்துக்கள் ரொம்பவே வினோதமா இருக்கும். நம்ம சாதாரணமா பார்க்கிற எந்த ஒரு எழுத்து மாதிரியும் இல்லை.
ஒரே மாதிரி சிம்பிள்ஸ் திரும்ப திரும்ப வருது. ஆனா அது எந்த மொழியோட எழுத்து முறை மாதிரியும் இல்லை. சில எழுத்துக்கள் வட்டமாவும், சில நீளமாவும், சில வித்தியாசமான கொக்கி போட்ட மாதிரியும் இருக்கு. கம்ப்யூட்டர்ல போட்டு அனலைஸ் பண்ணி பார்த்தா கூட அதுல ஒரு ஒழுங்கு இருக்கிற மாதிரி தெரியுது. அதாவது ஏதோ ஒரு இலக்கண முறைப்படிதான் அந்த மொழியை எழுதியிருக்காங்கன்னு தோணுது. ஆனா அந்த இலக்கணம் என்னன்னு தான் கண்டுபிடிக்க முடியல. படங்களை பத்தி சொல்லணும்னா அதுவும் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஒரு பாகத்துல நிறைய செடிகள் படங்கள் இருக்கு. ஆனா அந்த செடிகள் நம்ம பூமியில இருக்கிற செடிகள் மாதிரியே இல்லை. சிலதுக்கு வித்தியாசமான வேர்கள், இலைகள், பூக்கள்னு ரொம்ப புதுசா இருக்கு. அதனால இது ஏதோ கற்பனையான செடிகளா இல்ல வேற கிரகத்தில் இருக்கிற செடிகளான்னு கூட சிலர் யோசிச்சிருக்கிறாங்க. அடுத்த பாகத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உருவங்கள் நிறைய இருக்கும். சிலது நட்சத்திரம் மாதிரியும் சிலது வேற விண்வெளி பொருட்கள் மாதிரியும் இருக்கு. இது ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்குமோன்னு சிலர் நினைக்கிறாங்க. இன்னொரு பாகத்துல குட்டி குட்டி தொட்டிகள் மாதிரி வரைஞ்சு அதுல திரவங்கள் இருக்கிற மாதிரி படங்கள் இருக்கு. கூடவே சில வினோதமான குழாய்கள் கனெக்ட் பண்ணி இருக்கிற மாதிரியும் இருக்கு. இது என்னன்னு சரியா புரியல. ஒருவேளை இது ரசாயன சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்குமோன்னு தோணுது. பெண்கள் படங்கள் சிலதும் இருக்கு. ஆனா அவங்க எல்லாரும் நிர்வாணமா இருக்காங்க. அவங்க சுத்தி ஏதோ குழாய்கள் மாதிரியான அமைப்புகள் இருக்கு. இது எதுக்காக வரைஞ்சிருக்காங்கன்னு ஒருத்தருக்கும் தெரியல. இந்த புஸ்தகத்தோட காகிதம் பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப பழமையானது. கார்பன் டேட்டிங் பண்ணி பார்த்ததுல அது 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆனா அதுல எழுதின மை என்ன மாதிரியான மைன்னு இன்னும் சரியா கண்டுபிடிக்க முடியல. இவ்வளவு மர்மங்கள் நிறைஞ்சதுனாலதான் இந்த புஸ்தகம் இன்னைக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு பெரிய சவாலா இருக்கு. ஒவ்வொரு தடவையும் புதுசா ஒரு தியரி வரும். ஆனா அதுவும் கொஞ்ச நாள்ல பொய்யாயிடும். சிலர் இது ஒரு ஏமாத்து வேலைன்னு கூட சொல்றாங்க. யாரோ ஒருத்தர் வேண்டுமென்றே ஒரு புரியாத மொழியையும் படங்களையும் உருவாக்கி இந்த புஸ்தகத்தை பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா அந்த தியரியை நிரூபிக்கிறதுக்கும் எந்த ஆதாரமும் இல்லை. உண்மையாவே இந்த புஸ்தகத்துல என்ன இருக்குன்னு தெரிஞ்சா அது ஒரு பெரிய கண்டுபிடிப்பாவே இருக்கும். ஒருவேளை நாம இதுவரைக்கும் அறிந்திராத ஒரு பண்டைய நாகரீகத்தோட ரகசியங்களா இருக்கலாம், இல்ல மருத்துவ குறிப்புகளா இருக்கலாம், இல்ல வேற ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா கூட இருக்கலாம். ஆனா அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நிறைய ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு. சமீபத்துல சில ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த புஸ்தகத்துல இருக்கிற எழுத்துக்கள் நிஜமான மொழி இல்லையாம். அது ஏதோ ஒருத்தர் விளையாட்டா உருவாக்குன எழுத்துக்கள்னு சொல்றாங்க. அதாவது உள்ளுக்குள்ள எந்த அர்த்தமும் இல்லாம சும்மா கிறுக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா இதுவும் உறுதியான முடிவல்ல. ஏன்னா அந்த எழுத்துக்கள்ல ஒரு குறிப்பிட்ட கட்டமைப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சும்மா கிறுக்கல்னா அப்படி ஒரு ஒழுங்கு இருக்காது இல்லையா? இன்னொரு தியரி, என்னன்னா, இது ஏதோ ஒரு மறைமுகமான குறியீட்டு முறையா இருக்கலாம்னு சொல்றாங்க. அதாவது அந்த எழுத்துக்கள் வேற ஒரு உண்மையான மொழியை மறைச்சு வச்சிருக்கலாம். ஒருவேளை ஒவ்வொரு எழுத்தும் ஒரு வார்த்தையோட முதல் எழுத்தா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது சிக்கலான முறையில தகவல் ஒளிஞ்சிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் அந்த குறியீட்டை உடைக்க முடியல. சில மொழியியல் அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒருவேளை அழிஞ்சு போன ஏதோ ஒரு மொழியா இருக்கலாம்னு. உலகத்துல எத்தனையோ மொழிகள் காலப்போக்கில் அழிஞ்சு போயிருக்கு. ஒருவேளை அந்த மொழியோட எழுத்து முறை இப்படி இருந்திருக்கலாமோன்னு அவங்க யோசிக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி ஒரு மொழி இருந்ததற்கான எந்த தடயமும் இதுவரைக்கும் கிடைக்கல. இந்த புஸ்தகத்தில் இருக்கிற படங்கள் கூட ரொம்ப குழப்பமா இருக்கு. அந்த செடிகள் எல்லாம் ஏன் நம்ம பூமியில இல்லாம புதுசா இருக்குன்னு நிறைய பேர் யோசிச்சிருக்காங்க. ஒரு சிலர் இது வேற ஒரு உலகத்துல இருக்கிற செடிகளோட படங்களா இருக்கும்னு கூட கற்பனை பண்ணி பாக்குறாங்க. ஆனா அது வெறும் கற்பனை தான். மருத்துவ குறிப்புகள்னு சிலர் சொல்றதுக்கு காரணம், அதுல இருக்கிற சில படங்கள் மூலிகை செடிகள் மாதிரியும் உடம்போட பாகங்கள் மாதிரியும் இருக்கிறது தான். ஒருவேளை அந்த காலத்துல இருந்த வைத்தியர்கள் அவங்க கண்டுபிடிச்ச மருந்துகளை பத்தியோ இல்ல நோய்களை பத்தியோ எழுதி வச்சிருக்கலாமோன்னு தோணுது. ஆனா அதுவும் உறுதியா தெரியல. மொத்தத்துல இந்த voynich கையெழுத்து பிரதி ஒரு பெரிய புதிர். இது உண்மையா ஒரு முக்கியமான தகவலை வச்சிருக்கா, இல்ல வெறும் ஏமாத்து வேலையான்னு இன்னும் யாருக்கும் தெரியல. ஆனா இந்த மர்மம்தான் இந்த புஸ்தகத்தை இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமா வச்சிருக்கு. ஆராய்ச்சியாளர்கள் இன்னும் இதை படிக்கிறதுக்கும் இதோட ரகசியத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த புஸ்தகத்தை பத்தி நிறைய கட்டுக்கதைகளும் வினோதமான நம்பிக்கைகளும் கூட இருக்கு. சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இது ஏதோ ஒரு ரகசிய சங்கத்தோட புஸ்தகமா இருக்கலாம்னு. அந்த காலத்துல நிறைய ரகசிய சங்கங்கள் இருந்திருக்காங்க. அவங்க தங்களோட ரகசியங்களை வெளியில யாருக்கும் தெரியாம வச்சுக்க இப்படி ஒரு புரியாத மொழியை உருவாக்கி இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. இன்னும் சிலர் என்ன நம்புறாங்கன்னா, இந்த புஸ்தகத்தை எழுதினவரு ஒரு மனநலம் சரியில்லாதவரா இருக்கலாம்னு, அவரோட கற்பனையில வந்த விஷயங்களை ஒரு புஸ்தகமா எழுதி வச்சிருக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அப்படி ஒருத்தர் இவ்வளவு தெளிவான படங்களையும் ஒரு ஒழுங்குமுறையான எழுத்து முறையையும் உருவாக்க முடியுமான்னு தெரியல. கம்ப்யூட்டர் டெக்னாலஜி வளர்ந்ததுக்கு அப்புறம் இந்த புஸ்தகத்தை கம்ப்யூட்டர்ல போட்டு அனலைஸ் பண்ணி பார்க்க நிறைய பேர் முயற்சி பண்ணாங்க. புள்ளியியல் முறைகள் மூலமா அந்த எழுத்துக்களோட அமைப்பை ஆராய்ஞ்சாங்க. அதுல சில சுவாரஸ்யமான விஷயங்கள் கிடைச்சது. உதாரணத்துக்கு, சில எழுத்துக்கள் பக்கத்தோட ஆரம்பத்திலையும் சில எழுத்துக்கள் வார்த்தைகளோட இறுதியிலையும் அதிகமா வருதுன்னு கண்டுபிடிச்சாங்க. இது ஒரு நிஜமான மொழியோட இலக்கண அமைப்பை காட்டுற மாதிரி இருந்தது.
ஆனா அந்த மொழி என்னன்னு தான் கண்டுபிடிக்க முடியல. கூகுள் கூட ஒரு தடவை இந்த புஸ்தகத்தை டீகோட் பண்ண முயற்சி பண்ணாங்க. அவங்களோட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி இருக்கிற எல்லா மொழிகளோடவும் ஒப்பிட்டு பார்த்தாங்க. ஆனா எந்த மொழியோடவும் இது ஒத்து போகல. இது அந்த புஸ்தகத்தோட மர்மத்தை இன்னும் அதிகமாக்கியது. இந்த புஸ்தகம் நிறைய எழுத்தாளர்கள், கலைஞர்கள், இசையமைப்பாளர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கு. இதோட மர்மமான எழுத்துக்களும் வினோதமான படங்களும் அவங்களோட படைப்புகள்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நிறைய நாவல்கள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள் இந்த voynich கையெழுத்து பிரதியை மையமா வச்சு வந்திருக்கு. உண்மையை சொல்லணும்னா இந்த புஸ்தகத்தோட மர்மம் எப்போ தீரும்னு யாருக்கும் தெரியாது. ஒருவேளை இன்னும் சில வருஷங்கள்ல யாராவது ஒருத்தர் அந்த மொழியை கண்டுபிடிச்சிட்டா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லைன்னா இது அப்படியே ஒரு முடிவில்லாத புதிராவே கூட இருந்துடலாம். ஆனா அது வரைக்கும் இந்த voynich கையெழுத்து பிரதி உலகத்தோட ரொம்பவும் சுவாரஸ்யமான மர்மமான விஷயங்கள்ல ஒன்னா இருக்கும். சரி, voynich கையெழுத்து பிரதி பத்தின இந்த மர்மமான பயணத்தோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த புஸ்தகம் ஒரு பெரிய புதிர்னு ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா? அது இன்னைக்கும் அப்படியே தான் இருக்கு. பல நூற்றாண்டுகளா அறிஞர்கள், மொழி ஆராய்ச்சியாளர்கள்னு எத்தனையோ பேர் முயற்சி பண்ணியும் இந்த புஸ்தகத்தோட ரகசியத்தை கண்டுபிடிக்க முடியல. இது உண்மையா ஒரு முக்கியமான தகவலை வச்சிருக்கா, இல்ல வெறும் ஒருத்தரோட கற்பனையான்னு தெரியல. ஒருவேளை காலப்போக்குல இந்த மர்மம் விலகலாம். யாராவது ஒருத்தர் அந்த வினோதமான மொழியை கண்டுபிடிச்சு உள்ள என்ன எழுதியிருக்குன்னு சொல்லலாம். ஆனா அது வரைக்கும் இந்த voynich கையெழுத்து பிரதி உலகத்தோட ரொம்பவும் சுவாரஸ்யமான, அதே சமயத்துல ரொம்பவும் குழப்பமான ஒரு மர்மமாவே இருக்கும். இந்த புஸ்தகம் நமக்கு ஒண்ணு சொல்லுது. இந்த உலகத்துல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்கு. சில மர்மங்கள் நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்டதா கூட இருக்கலாம். ஆனா நாம தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தா ஒரு நாள் உண்மை வெளிவரலாம். அது வரைக்கும் இந்த voynich கையெழுத்து பிரதியோட மர்மம் நம்மளை ஆச்சரியப்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த மர்மமான கதையை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. மேலும் பல்வேறு தகவல்கள் மற்றும் செய்திகளுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.